இந்த காணொலியை பார்த்ததும் நிறைய பேருக்கு பாம்புக்கு கொம்பு முளைச்சிருக்க மாதிரியோ அல்லது கால்கள் முளைச்சிருக்க மாதிரியோ தெரியும். உண்மையிலேயே இது காலோ கொம்போ கிடையாது. கொம்புள்ள பாம்புகள் நம்ம இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. வெளிநாடுகள்ல சில இடங்கள்ல மட்டுமே காணப்படும். இப்ப நம்ம உலகத்துல இருக்கிற எந்த பாம்புகளுக்குமே நடக்கிறதுக்கு உதவியா இருக்கக்கூடிய கால்கள் கிடையாது. மலைப்பாம்பு போன்ற ஒரு சில பாம்புகளுக்கு மட்டும் கால் போன்ற சிறிய முட்கள் இருக்கும். அந்த முட்களையும் மலைப்பாம்புகள் நகர்ந்து போறதுக்கு பயன்படுத்துறது இல்ல. இந்த பாம்பு பசிக்காக தவளை ஒண்ணு பிடிச்சு விழுங்கிக்கிட்டு இருக்கு. பாம்புகள் இந்த மாதிரி தவளையவோ அல்லது தேரையவோ வாயில கவ்வி வச்சிருக்கிறத பார்த்துட்டு தான் அதுக்கு கொம்பு முளைச்சிருக்கு அல்லது கால் முளைச்சிருக்குன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க நிறைய பேர். அதிகமா தவளைகள் மற்றும் தேரைகளை கட்டுப்படுத்துறதுல இந்த வகை பாம்பு மிகவும் சிறந்தது. இந்த பாம்போட பெயர் உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாம்புக்கு புல்லுருவி, காளியாங்குட்டி, ஓலை பாம்புன்னு ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஏற்ற மாதிரி பல பெயர்கள் இருக்கு. இதுவும் ஒரு நஞ்சில்லாத பாம்பு வகை தான். இதுங்கனால மனிதர்களுக்கு எந்தவித ஆபத்துமே கிடையாது. பகல் நேரங்கள்ல அதிகமா உணவு தேடி சுற்றி திரியிற பகலாடி பாம்புகள். இந்த காணொலியை வேதாரண்யத்திலிருந்து சூர்யான்ற நண்பர் எனக்கு பகிர்ந்திருந்தாரு.